ஜிவி ஜிவி, நான் வரத்துக்குள்ள நீயே கிளம்பிட்டியா?
ஆமா, பஸ் விட்டு அப்படியே இறங்கி நடந்து வந்துட்டு இருந்தேன்.
சரி ஜிவி, வேலையெல்லாம் முடிஞ்சுதா?
முடிஞ்சு.
நீ வேலைக்கு போறீல, அது மாதிரி நிறைய பேர் அக்கா எங்களுக்கு ஏதாச்சும் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தா சொல்லுங்கன்னு நிறைய கமெண்ட் வந்திருக்கு.
சரி, நிறைய பேர் எனக்கும் கேட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு தான் டிஎன் ஸ்கில்னு ஒரு ஆப் இருக்குல்ல, தமிழ்நாடு அரசு ஃப்ரீ ஸ்கில் ட்ரைனிங் கொடுத்து வேலையை வாங்கி தராங்க.
அப்படின்னா உண்மையாலுமே வா?
ஆமா, தமிழ்நாடு அரசு திறன் மேம்பாட்டு கழகம் திட்டத்து மூலியமா நான் முதல்வன் ஃபினிஷிங் ஸ்கூல் திட்டத்துல ஃப்ரீயா ஸ்கில் ட்ரைனிங் கொடுத்து வேலையும் வாங்கி தராங்க.
ஏ சூப்பர் ஜிவி.
ம்
ஜிவி, இதுல எப்படி அப்ளை பண்றது?
இந்த டிஎன் ஸ்கில் ஆப் இருக்கு இல்லையா, இதை பிளே ஸ்டோர்ல போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
டவுன்லோட் பண்ணிட்டு முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக்ட் இருக்கிற யார் வேணாலும் எந்த ஃபீல்டு வேணாலும் சூஸ் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு இதுல பியூட்டிஷியன், லாஜிஸ்டிக்ஸ், ஏரோஸ்பேஸ், ஐடின்னு சொல்லிட்டு நிறைய ஃபீல்டு இருக்கு. நம்ம ஜஸ்ட் இதுல லாகின் பண்ணிட்டு நம்மளோட நியர்பை லொகேஷன் செலக்ட் பண்ணிட்டோம்னா நமக்கு ஃப்ரீயாவே ஸ்கில் ட்ரைனிங் கொடுத்து வேலைக்கு அரேஞ்ச் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு இல்லை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தேவைப்படும். நீங்களுமே பிளே ஸ்டோர்ல போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் கியூஆர் ஸ்கேன் கொடுக்குறேன், அதுலயுமே ஸ்கேன் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். இன்னும் இதே மாதிரி வேலை வாய்ப்புகள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் முதல்வன் ஐடியா டேக் பண்ணியிருக்கேன், நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம பேஜும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்க வீட்டுல இருக்கிற ஒய்ஃப், ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்லிட்டு நிறைய பேர் வேலை தேடிட்டு இருப்பாங்க. அவங்களுக்குலாம் நம்ம ரீல ஷேர் பண்ணிருங்க.